வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அளவு எடுத்து ஒரு லைனிங் ப்ளவுஸு எப்படி வெட்டலான்றது தான் இன்றைக்கி வீடியோ. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 40. இதோட அளவு வந்து உயரம் 15, ஷோல்டர் 15.5, அப்பர் செஸ்ட்டு 39, மிடில் செஸ்ட்டு 40, இடுப்பு வந்து 34, ஆம் ஹோல் வந்து 17, கை உயரம் 10, கை சுற்றளவு 13, முன்கழுத்து 8, பின்கழுத்து 10. இப்போ இந்த அளவில் வந்து லைனிங் ப்ளவுஸ் அளவு எடுத்து நேரடியாக எப்படி வெட்டலான்றத இன்னைக்கு வீடியோ. இப்போ இதில் வந்து இந்த கட்டிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் உங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கேளுங்க. கமாண்டில் வந்து உங்களுடைய வாழ்த்துக்களை மட்டும் சொல்லுங்கள். கேள்விகள் வந்து கமாண்டில் வந்து சொன்னால் புரியாது. நீங்கள் அதனால் நான் ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுங்க. இப்போ இந்த 40 சைஸு லைனிங் ப்ளவுஸு எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ 40 சைஸு ப்ளவுஸ் கட் பண்ணுறதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் லைனிங் கட் பண்ணுறேன். இப்போ வந்து பாட்டம் ஃபோல்டிங் இது ஒரு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கு 1.25 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா 15. இப்போ 15இல் ஒரு மார்க், தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போ இதை நம்ம ஷோல்டர் கோடு போட்டுக்கலாம். இது வந்து தைய கோடு. இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 15.5, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7.75. இப்போ 7.75 ஒரு மார்க்கு. 1.25 இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணால் போதும். இது 40, 1.25 இன்ச்சு லெஸ் பண்ணிங்கன்னா போதும். அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணி ஒரு லைன் போட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம ஆமோல் இறக்குறத பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட்டு 39. இதை நம்ம 6ஆக பிரித்தோம்னா 6.5 வருது. இப்போ 6.5யில் ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ அப்பர் செஸ்ட் வந்து 39, 4ஆக பிரிச்சிங்கன்னா 9.75. 9.75 ஒரு மார்க்கு, 3/4 இன்ச்சு பாடி லூஸ். இப்போ இடுப்பளவு பார்த்தீங்கன்னா 34. 34 4ஆக பிரித்தா 8.5, டாட்டுக்கு 1 இன்ச்சு. இப்போ இந்த மார்க்கு இந்த மார்க்கும் ஒரு கோடு போட்டுருங்க. இது வந்து தைய கோடு. இது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேல் அளவு வைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து பாருங்கள், ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம ஸ்லோப் பண்ணணும். அதாவது 36க்கு மேலே வர்றதெல்லாம் இந்த மாதிரி பேக்கில் லைட்டாக ஸ்லோப் பண்ணிக்கணும். இப்போ ஸ்லோப் பண்ணி தான் நம்ம ஆமோல் வந்து ரவுண்ட் எடுக்கணும். இப்போ ஆமோலுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா 17. நம்ம ரெண்டாக பிரித்தோம்னா 8.5. இந்த 8.5 கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நெக்கு பார்ப்போம். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் வந்து 39, 6 பிரிச்சிங்கன்னா 6.5 வருது. இதுதான் நெக்கோடைய அளவு. அப்போ நம்ம இதை வந்து ரெண்டாக பிரித்தோம்னா இப்போ ரெண்டு ஃபோல்டிங்காக இருக்கு இல்லையா, 3.25 வருது. இப்போ நம்ம 3 வைக்கணும். இப்போ தச்சவனே 3.25 வந்துடும். 3.25 3.25 6.5 வந்துடும். இப்போ நெக்கோட அளவு இப்படி தான் பிரிக்கணும். அப்பர் செஸ்ட்டு. இப்போ இந்த நெக்குக்கும் இதுக்கும் வந்து ஒரு 1/4 இன்ச்சு ஸ்லோப்பாக இருக்கும். கீழே வந்து கொஞ்சம் ஸ்லோப்பாக போட்டிங்கன்னா தான் அந்த கழுத்து அகலமாக அழகாக வரும். இப்போ நேராக போட்டிங்கன்னா அது வடிவம் நல்லா இருக்காது. அதனால் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா போடுங்க. நான் எல்லா வீடியோவில் அதான் சொல்லுவேன். இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு தையல் விட்டு நெக் இறக்கும். பேக் நெக்கு 10. இப்போ 10ல் ஒரு மார்க் பண்ணி இப்போ நான் வந்து நெக்கு ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து டாட்டு. இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் பண்ணிங்க. இந்த டாட் இறக்கம் பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட்டு 40. இந்த நாலாக பிரித்தா 10. தையலுக்கு 1/2 இன்ச்சு விட்டுட்டு 10ல் வச்சு மார்க் பண்ணிங்க. இதான் டாட்டோடைய இறக்கம். மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் வரக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான். நான் எல்லா வீடியோவில் சொல்லியிருப்பேன். நண்பர்களே, இப்போ 40 சைஸு பேக் மார்க் பண்ணிட்டேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக்கை நம்ம கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு நம்ம வெட்டுறதை பார்ப்போம். இந்த துணியை வந்து நம்ம அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இப்போ நம்ம இதை பேக்கை நம்ம இப்படி போட்டுக்கலாம். இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு விட்டுட்டு ஒரு லைன் போட்டுங்க. இது கரெக்டாக லெவலாக வச்சு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல பாடி மார்க்கு ஒரு மேட்ச் பண்ணிங்க.
நெக்குக்கு வந்து இங்கே இதை பாருங்க, இந்த சைடு ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டு நம்ம இந்த சைடு கிராஸாக வெட்டணும். அப்போ தான் இங்கே பைப்பிங் எதை வைக்கும் போது இந்த இடத்துல துணி இருக்கும். இப்போ நம்ம இதை பேக் எடுத்துருவோம். இப்போ பேக் எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக்கு அதே மாதிரி இதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஸ்லோப்பாக போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து ஷோல்டர் தையக்கூடு. இப்போ ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா 8. இப்போ பாருங்கள், மேலே ஆராய்ச்சி தையல் வெட்டு 8ல் ஒரு மார்க்கு. ஃப்ரண்ட் நெக் நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம டாட் பிரிக்கிறதை பார்ப்போம். மிடில் செஸ்ட்டு 40, நாலாக பிரித்தோம்னா 10. இந்த 10ல் ஒரு மார்க் பண்ணிங்க. இந்த 10 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 5. இப்போ 5ல் 3/4 இன்ச்சு நம்ம கழிக்கணும். இப்போ 4.25. இப்போ இந்த 4.25 தான் இந்த பட்டிக்கும் டாட்டுக்கும் இடைவெளி. இப்போ இதை ஸ்ட்ரைட்டாக நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம டாட்டு பிரிக்கிறதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், மிடில் செஸ்ட்டு 40, இடுப்பு வந்து 34. 40ல் 34 போச்சுன்னா 6 இன்ச்சு வருது. இந்த 6 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3 இன்ச்சு டாட்டு நமக்கு 3 இன்ச்சு இந்த டாட்டு. இப்போ நம்ம இங்கே 1.5, இங்கே 1.5, நம்மளுக்கு 3 இன்ச்சு டாட்டு அகலம். இப்போ இதை வந்து மார்க் பண்ணிடுறேன். இப்போ இந்த உயரம் பார்த்தீங்கன்னா 4.25. இந்த 4.25 இந்த பக்கம் 4.25, அதே மாதிரி இந்த சைடு 4.25. இந்த ஸ்ட்ரைட்டில் பாருங்கள், இந்த ஸ்ட்ரைட்டில் இருக்கிற 4.25 அப்படியே கிராஸ் ஆகிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் கிராஸ் ஆகிக்கணும். இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிங்க. நம்ம இடுப்பு வந்து 34. இப்போ நம்ம இடுப்பளவு பார்க்கணும். 34 நாலாக பிரிச்சா 8.5. இந்த பக்கம் பாருங்க 2.5 ஒரு புள்ளி இருக்குது. இங்கே வந்து 8.5. இந்த 8.5ல் ஒரு மார்க் பண்ணிங்க. இது வந்து பாடி அளவு. இப்போ நம்ம இங்கே இது வந்து தையக்கோடு, இது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா துணி. இந்த ஸ்கேல் அளவு நான் எல்லாம் ஒரே மாதிரி வைக்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 1.75 ஃப்ரண்ட்டில். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த பேக் இருக்கு பாருங்கள். இந்த பேக்கை வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இந்த சைடில் 3 இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எவ்வளோ இருக்குது? 6.25 இருக்குது. இப்போ இந்த 6.25 தான் இங்கே நான் வச்சு மார்க் பண்ணணும். இந்த 6.25. அப்போ நமக்கு இந்த கோட்டுக்கு வச்சு எவ்வளோ வருது பாருங்க, 2 இன்ச்சு வருது. இப்போ இதை நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த மார்க்கு நேராக ரவுண்ட் பண்ணிங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வரும் மேலே வந்து 1/4 இன்ச்சு, கீழே 1/2 இன்ச்சு. அதே மாதிரி டாட்டு இங்கேருந்து 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி 1 இன்ச்சு கேப் வைங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல 1.5 இன்ச்சு கேப். நண்பர்களே, ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. இதை நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கவர் தட்டு பாருங்கள். இந்த கவர் தட்டு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு இந்த மாதிரி ஸ்லோப்பாக எடுத்துங்க. அதை பாருங்கள், இப்போ இந்த டாட்டில் வந்து நிறுத்தணும். அதே மாதிரி இங்கே கீழேருந்து இந்த டாட்டு நிறுத்திடுங்க பாருங்கள். இப்போ நம்ம இந்த டாட்டு பிடிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக ரவுண்டு வந்துடும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ரவுண்ட் எடுத்தீங்கன்னா எல் மாதிரி ஆகிடும். அதனால் இந்த கவர் தட்டு வந்து நீங்கள் கவனமாக வெட்டுங்க. நான் எல்லா வீடியோவில் இதை வெட்டி காட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டி ஸ்லீவ் வெட்டிடலாம். இப்போ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மிச்ச துணி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே திருப்புறோம். இந்த இடத்துல நம்ம பட்டி எடுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே கோடு போட்டுங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 10, 10ல் ஒரு மார்க்கு, மேலே தையலுக்கு 1/2 இன்ச்சு, 10.5. இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுங்க. கரெக்டாக நம்ம மடிக்கிற அளவுக்கு விட்டு மாதிரி கேட்டிங்க. இப்போ நம்மளுக்கு இது ஒரு கோடு போடணும். இது ஃபோல்டிங்.
10 தையலுக்கு அரை இன்ச்சு 10.5. நம்ம இங்கே தையல். இப்போ கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா 13, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 6.5, 6.5ல் ஒரு மார்க்கு. ஆமோல் வந்து பார்த்தீங்கன்னா 17. இப்போ 17 ரெண்டாக பிரித்தா 8.5, 8.5ல் ஒரு மார்க்கு. ஒரு இன்ச்சு நம்ம கழிக்கணும். ஒரு இன்ச்சு கழிச்சோம்னா நம்ம 7.5 வருது. இப்போ 7.5 நம்ம ரெண்டாக்கணும்னா 3.75. இந்த 3.75 தான் இங்கே வைக்கணும். இந்த 3.75 வச்சு தான் இந்த கைக்குழி இறக்குறது, கையோட ஷேப்பு. இப்போ இதை நம்ம கோடு போட்டுடலாம். இது வந்து தைய கோடு, இது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி, இது வந்து நம்மளுக்கு சென்டர். இந்த பாருங்க, இந்த அளவு இந்த அளவு இந்த அளவு ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கை கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இது கை ஷேப் எடுத்துடலாம். இது வந்து பேக் ஷேப்பு, இது வந்து ஃப்ரண்ட் கவர் தட்டு. நண்பர்களே, இப்போ ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு. நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் கவர் தட்டு, இந்த கவர் தட்டு நம்ம கவர் தட்டு எடுத்துடலாம். நண்பர்களே, ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது வந்து பட்டி பாருங்கள். இந்த மிச்ச துணியில் இந்த இடத்துல இதில் வந்து நம்ம பட்டி எடுக்க போகிறோம். ஸ்ட்ரைட் கோடு இது. இது வந்து ஃப்ரண்ட் சைடு, இது தையலுக்கு. இது வந்து ஃபோல்டிங். இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 3.75 வைங்க. இப்போ சென்டர் டாட் உட்கார இடம் வந்து 2.5. இப்போ நம்ம இதை கரெக்டாக இப்படி வச்சு ஷேப் எடுத்துங்க. பாருங்கள், இங்கே 2.5. அதே மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக வச்சு ஒரு பேக் வச்சு கன்ஃபார்ம் பண்ணணும். பாருங்க, அந்த பேக் வச்சு இந்த இடத்துல 3/4 இன்ச்சு இருக்கணும் கரெக்டாக தையலுக்கு. இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இடுப்பளவு வந்து 8.5, 34 நாளாக பிரிச்சா 8.5. எங்கள் தையலுக்கு விட்டுட்டு 8.5 மார்க் பண்ணிங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இதை கரெக்டாக ரவுண்ட் பண்ணிங்க. நண்பர்களே, பட்டி மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துட்றேன்.
பட்டி வெட்டியாச்சு பாருங்கள். இந்த ஃப்ரண்ட்டு கரெக்டாக நண்பர்களே 40 சைஸு. இப்போ லைனிங் நான் கட் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.